ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு5.7. கொஷின் பாருங்கள். படத்தில் இருந்து எக்ஸ் டிகிரியின் மதிப்பை காண்க. அப்போ எக்ஸ் பாருங்கள், இங்கே கீழே கொடுத்துக்கிறாங்க. எக்ஸ் டிகிரினா இது மொத்தமாக ரவுண்டாக இருக்குன்னா இது 360 டிகிரியை குறிக்கும். அப்போ இது மூணுமே கூட்டிட்டு எக்ஸ் கூட்டல் போட்டு is equal to 360 டிகிரின்னு போடணும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் இது. அப்போது 98 டிகிரி கூட்டல் 23 டிகிரி கூட்டல் 76 டிகிரி கூட்டல் x degree is equal to 360 degree. அப்போ இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா 197 டிகிரி கூட்டல் x degree is equal to 360 degree. அப்போது இங்கே கூட்டலாக இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்படி இல்லைன்னா ரெண்டு சைடுமே கழிச்சுங்க 197 டிகிரி. அப்போது x degree is equal to 360 degree கழித்தல் 197 டிகிரி. அப்போ 360இல் 197 போச்சுன்னா 163. அப்போ 163 டிகிரி. அப்போது எக்ஸ் டிகிரியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 163 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு5.7 முடிஞ்சிச்சு.